இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா உளுத்தம் வடை செய்ய போகிறோம். அதுக்கு உளுந்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோட போட்டிருக்கேன். இது கூட வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு நுணுக்கி வச்சுருக்கேன், தூள் உப்பையும் போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கேன்ட்டு பாயாசம் செய்கிறதுக்கு சேமியா வந்து போட்டிருக்கேன். சேமியா வந்து ஓரளவு வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து ஜவ்வரிசி போட்டிருக்கேன். ஜவ்வரிசி வந்து ஓரளவு வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து சேமியா போட போகிறோம். ஓகே, இது இப்படி இருக்கா? பால் பாயாசன்றதுனால பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் பால் லாஸ்ட்டாக நம்ம ஊற்றி இறக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததாக மிளகுத்தூள் கொஞ்சம், அடுத்ததாக கருவேப்பிலை கொஞ்சம், அடுத்ததாக இது கூட பச்சரிசி மாவு கொஞ்சம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பக்கத்தில் வந்து பலார் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு வடை சுடுறதுக்கு. இங்கே வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு. இப்போ சேமியாவை போட்டுக்கலாம். சேமியாவை உடச்சி வச்சுக்கிட்டேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே கொதிச்சிட்ருக்கா, இதில் அப்படியே போடுவோம். கொஞ்சம் இருக்குது, இதையும் அப்படியே போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இப்போ நம்ம கிண்டிக்கலாம். இப்போது நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கொதிக்குது, தலாபலான்னு கொதிக்குது. இன்னொரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம பாலை இதோட ஊற்றிக்கலாம். வெல்லத்தை நுணுக்கியாச்சு. வெல்லத்தையும் நம்ம இதோட கொட்டிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். மீதி வச்சுருக்கிற எல்லா பாலையும் ஊற்றிடலாம். அவ்வளோதான், நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நமக்கு பாயாசம் ரெடி ஆகிடும். பால் ஊற்றியாச்சு, வெல்லம் போட்டாச்சு. இனிமேல் முந்திரி அடுத்த திராட்சை போட்டு நம்ம வறுத்து இதோட கொட்டிக்கலாம். ஓகே, பாருங்கள், பால் பாயாசம் ரெடி. வடையை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாயாசம் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது இங்கே வடை ரெடி ஆகிட்டுருக்கு. வடை வெந்துருச்சு. நம்ம வந்து பெரட்டி போட்டுக்கலாம்.
நான் விளையாடுறேன்டா. எனக்கெல்லாம் விளையாட தெரியும்.
ஓகே, இனிமேல் எடுத்துக்கலாம் வடையை.
ஓகேவா? இது எக்ஸிட் நான் கூப்பிட்டு
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம்.
வடை பாதி சுட்டாச்சு. அடுத்தது இங்கே அடுப்பில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாயசம் ரெடி ஆகிடுச்சு. பார்த்துக்கோ. பாயசம் எடுத்துகிற வடையும் பாயசமும். ஓகே, வடை சுட்டு முடிய போகுது. இங்கே அடுப்பில் இருக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து ஆடி 18 ஸ்பெஷல் வடை பாயசம் செஞ்சாச்சு. காலையில் இட்லி ஊற்றி சட்னி சாம்பாரோட சாப்பிட்டாச்சு. மதியம் லஞ்சுக்கு இன்றைக்கி இதோட முடிச்சாச்சு. எதுவும் சாப்பாடெலாம் வேணாம் அப்படின்றதுனால வடை பாயசம் செஞ்சாச்சு. ஓகே, இன்றைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.
இப்போ அந்த பாக்ஸிங் தான் நல்லா இருக்கும். ஏன்டா?
போதுமாடா? கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குதுண்ணே. இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம உளுத்தம் வடை செய்ய போகிறோம். உளுத்தம் வடைக்கு நான் வந்து உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் தான் அரைச்சேன், அதனால தான் இப்படி இருக்குது. கிரைண்டரில் அரைச்சோம்னா இன்னும் நல்லா கொஞ்சம் வந்துருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாயாசம், பால் பாயாசம் தான் செய்ய போகிறேன். பால் பாயாசத்துக்கு ஜவ்வரிசி போட்டிருக்கேன். ஜவ்வரிசி வந்து வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள், ஜவ்வரிசி. அதுக்கப்புறம் நம்ம சேமியா போட்டுக்கலாம். ஜவ்வரிசி ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம சேமியா போட்டுக்கலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்க வெங்காயம்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட என்னென்ன போட்டுக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். வெங்காயத்தை இந்த மாவோடு போட்டுக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் இந்த மாவோடு போட்டுக்கலாம்.